ஏன்னு சொன்ன வீரபாகுமூர்த்தி கூட என்ன பண்ணாரா, போர் படைய யுத்தத்தில் அவர் தான் தலலாம் முடிஞ்சோன்னு சுவாமி சந்தோஷமா இருக்கும்போது வீரபாகுமூர்த்திட்ட கேட்டானா, வீரபாகு வாங்கிக்கிறோம் எழுதி 12 நரம்புகள், அந்த வரிகள், அந்த கோடு இருக்கக்கூடிய அந்த கோடு இருக்க அது இறைவனுடைய 12 திருக்கரங்கள். பழனியாண்டவருடைய விக்கிரகத்தை ஏற்படுத்தி அந்த நவபாஷாணத்திலிருந்து வரக்கூடிய பால், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் நாம பிரசாதமாக நாம் உட்கொண்டோம் அப்படின்னாச்சுன்னா தீராத வயிற்று வலி தீரும். அதனால தான் சுவாமியினுடைய பால் பஞ்சாமிர்தத்துக்கெல்லாம் அவ்வளவு அங்கே அந்த பிரசாதத்துக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு, அந்த பஞ்சாமிர்தம் பாலுக்கெல்லாம். நாவுக்கரசு பெருமான்னு சொல்லுவாங்க. நல்லா நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா வயிற்று வலியே இன்பம் சொன்னா யார் யார் அவர்களுடைய மூதாதையர்கள் எவ்வளவு பெருமை வாய்ந்த குலத்தோன்றர்கள் இதெல்லாம் சொல்லி சுவாமியினுடைய பெருமைகளான்னு சொல்லி கன்னிகா சுவாமி இரவுல கல்யாணம் பண்ணிக்கிறார். அது என்ன பகல்ல கல்யாணம் பண்ணலாமா இரவுல கல்யாணம் பண்ணலாமா? சில ஊர்ல பார்த்தோம்னா காலையில 10 மணி கல்யாணம் 12 மணி கூட திருமாலி தான் நடக்குது. அது நாலன் செய்யும் கோலன் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கொடும் கூற்று என் செய்யும்னு சொன்ன மாதிரி இதெல்லாம் அவர் சொன்னா அப்படி நிற்கும். சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுவோன்னு சொல்லக்கூடாது, நம்ம பேர் நட்சத்திரத்தை அவசியம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கணும். இதை நான் பல தடவை சொல்லணும்னு நினைக்கிறது உண்டு, இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னு சொன்னால் நம்மளுடைய துன்பங்கள்லாம் போகணுங்கிறதுக்காக தான் சுவாமிக்கு நாம் வந்து அர்ச்சனை பண்ணுறோம். நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனைனாலே சுவாமி பேருக்கு தான் அர்ச்சனை பண்ண போறார் அவர். அவர் சுவாமி நாமத்தை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுவார். அதனால 108 போற்றி அர்ச்சனைன்னு சொன்னால் 27 நட்சத்திரங்கள். நட்சத்திரத்தை பார்த்தோம்னா 27 நட்சத்திரங்கள். நவக்கிரகம் எத்தனை? 9. அதே மாதிரி நவக்கிரகம் 9க்கு அடுத்தால 60 வருடங்கள். ஒரு வருடங்கிறது தமிழ் வருடத்தை எடுத்துட்டோம் அப்படின்னாச்சுன்னா பிரபவிலிருந்து ஆரம்பித்து 60 வருடங்கள். ராசி எத்தனை? 12 ராசி. இதெல்லாம் சேர்ந்தது தான் 108. அப்போ இந்த வினைகள்லாம் இல்லாமல் நாள்கள் கோள்களினுடைய வினைகள் எல்லாம் நீங்கி நான் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று சங்கல்பம் செய்து அர்ச்சனை பண்ணணும் சுவாமி. அப்போ நாம் என்ன பண்ணணும்? நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லி தான் சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்ணிக்கணும். அதனால் எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரும் இன்பமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி வேண்டாம். ஏன்னு சொன்னால் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தரை ஒருத்தர் தள்ளினோம் அப்படின்னாச்சுன்னா பின்னால் இருந்து ஒருத்தர் முன்னால் உள்ளவர் பேலன்ஸ் பண்ண முடியாது. சுவாமி தான் நம்ம எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் இவ்வளோ நேரம் நம்ம பொறுமை காத்து அமர்ந்து உட்காந்துட்டோம். குறை நேரமும் பொறுமை காத்து, அதனால் குறையே இல்லாமல் நிறைவோடு எல்லோரும் வீட்டிற்கு பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக முன்னாள் அறங்காவல் குழுவினரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஹரநம பார்வதி
ஹர ஹர மகாதேவ.
सकल साम्राज्यदायिनीं सकल सौभाग्यप्रदायिनीं श्रीदेवसेनानाम्नीम् इमां कन्या।
शिवगोत्रोद्भवस्य सिद्धान्तप्रसिद्धेश्वर तन्त्राधिष्ठितस्य अणिमादि अष्टैश्वर्यपदाधिक मनोन्मणीरमणीरमणस्य सदाशिवशर्मणः पौत्राय।
परशिवगोत्रोद्भवस्य योगी जनहृत्सरोरुगनिलयस्य त्रिमूर्ति त्रिगुणाधियुत गौर्यम्बिका रमणीरमणस्य ईश्वर शर्मणः पुत्राय।
परशिवगोत्र ज्ञानशक्तिधरस्कन्दा वल्ली कल्याण सुन्दर देवसेनामनः कान्त सुब्रह्मण्य नमोऽस्तुते।
धियो मनसा देवयन्ता।
கல்யாணம் ததம் கடாட்சலபதः கல்யாணாச்சலகாரம் கல்யாணாகிருதிமவ்யயம் கிரிசுதா.
அனைத்து பக்தர்களும் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு தீபாராதனையானது
சனாதனம்.
ஹரி ஓம்.
ராஜாதிராஜாய பிரசன்னசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வை ஸ்ரவணாய மகா.
அம்மா கொஞ்சம் வழி விடுங்க.